அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு முழுசா நம்புங்க. பொதுவாவே நம்ம கன்னி ராசிக்காரங்க எப்படின்னா, தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தங்களுக்கு நெருங்கிய உறவுகளோட வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனைனா கூட போதும், துடிச்சு போய் ஓடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு உன்னதமான குணம் கொண்டவங்க இவங்க. நிச்சயமா சொல்லணும்னா ஒரு தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்க நீங்க. சொந்த வாழ்க்கையில என்ன போராட்டம் இருந்தாலும் மத்தவங்க கிட்ட போய் எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு தீர்வு சொல்லுங்கன்னு நிக்க மாட்டீங்க. விடாமுயற்சியோட போராடுவீங்க. அந்த முயற்சியாலேயே வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை அடையக்கூடியவங்க நம்ம கன்னி ராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா நிம்மதியா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்களே ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு கவலையிலையும் பாரத்திலையும் தானே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. கன்னிராசிக்காரர்களே, மனசை தளர விடாதீங்க. உங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா அப்படியே மறைஞ்சு போக போகுது. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறப் போகுது. குறிப்பா திருமணமாகாதவர்களுக்கு இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி இனிதே திருமணம் நடைபெறப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்குன தம்பதிகளுக்கு சீக்கிரமே அந்த பாக்கியம் கிடைக்க போகுது. ரொம்ப காலமா இழுபறியா இருந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல முடிவு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து கண்டிப்பா உங்க கைக்கே வந்து சேரும். நிச்சயமா உங்க வாழ்க்கை ஒரு கௌரவமான வாழ்க்கையா மாறப்போகுது. சமூகத்துல உங்க செல்வாக்கு உயரப்போகுது. புதுசா இடம் வாங்க போறீங்க, சொந்த வீடு கட்ட போறீங்க, தங்கம் நகைன்னு சேர்க்கை அதிகமாக போகுது. உங்க வாழ்க்கை ரொம்ப ஆரோக்கியமா அமைய போகுதுங்க. இந்த தை மாசத்துல கன்னிராசிக்காரங்களுக்கு நாலு கிரகங்கள் மகரத்துல சேர்றதுனால பலவிதமான ராஜயோகங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. செவ்வாய் பகவான் உச்சம் பெறதுனால சொத்து சேர்க்கை, அரசாங்க பதவிகள் போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு ரொம்பவே சாதகமான பலன்கள் கிடைக்கும். புதனும் சூரியனும் மகரத்துல ஒன்னா சேர்றதுனால புதாதித்ய யோகம் உங்களுக்கு உண்டாகுது. சுக்கிரனோட வருகையால காதல் விஷயங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்லபடியா நடக்கும். ஆனா கன்னிராசிக்காரர்களே, ஒரு சின்ன விஷயம். உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பதவியில ஒரு சின்ன சறுக்கல் அல்லது பதவி இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால உத்தியோகத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா கவனமா இருந்துக்கோங்க. முடிஞ்சா இந்த காலகட்டத்துல வேற நல்ல வேலைக்கு மாற முயற்சிக்கிறது உங்களுக்கு பெரிய நன்மையை தரும். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால car travels, I T I T, networking போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா அமைய போகுது. அதே சமயம் செவ்வாய் ஐந்தாம் இடத்துல உச்சம் பெறதுனால குழந்தைகள் விஷயத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஐவிஎஃப் ஐவிஎஃப் போன்ற மருத்துவ முயற்சிகள்ல இருக்கிறவங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குறிப்பா ரொம்ப நாளா விற்க முடியாம இருக்கிற சொத்துக்களை இப்ப விற்க முயற்சி பண்ணாதீங்க. அது அமையாது. முக்கியமா சட்டத்துக்கு புறம்பான எந்த ஒரு காரியத்திலையும் நீங்க இறங்கவே கூடாதுங்க. இரண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி போன்ற முதலீடுகள்ல உங்களுக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்கும். ஆன்லைன் ட்ரேடிங் செய்றவங்களுக்கு இந்த நேரம் ரொம்பவே சாதகமா இருக்கும். பழைய வேலையில மனக்கசப்பு இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஒரு சிறப்பான புதிய வேலை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால maths, binary system, programming, accountancy போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல நேரம். ப்ரீ கேஜி, எல்கேஜி போன்ற பள்ளிகள் நடத்துறவங்களுக்கும் இது ஒரு வளர்ச்சி தரக்கூடிய காலம். பந்தயங்கள்ல வெற்றி கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். மொத்தத்துல இந்த தை மாசத்துல நாலு கிரகங்கள் ஒன்னா சேர்றதுனால இந்த வருஷம் முழுவதுமே கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு வருஷமா அமைய போகுதுங்க. உங்க மனசுல ரொம்ப நாளா இருந்த கவலைகள் எல்லாம் மெல்ல மெல்ல குறைய போகுது. வாழ்க்கையில ஒரு புது நம்பிக்கை பிறக்க போகுது. குடும்பத்துல சுப செய்திகள் வந்து சேரும். தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்னா நடக்கத் தொடங்கும். பண வரவு முன்னைய விட இப்ப மேம்படும். கடன் தொல்லைகள் குறைய ஆரம்பிக்கும். ஒரு நல்ல மனிதரோட நட்பு உங்களுக்கு கிடைச்சு உங்க கஷ்டங்கள்ல அவங்க துணையா இருப்பாங்க. உங்களோட மதிப்பு, மரியாதை மத்தவங்க மத்தியில உயரப்போகுது. உங்களுக்குள்ள ஒளிஞ்சிருந்த திறமைகள் எல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். வேலை, வியாபாரத்துல பிரகாசமான வாய்ப்புகள் வரும்.
தேவையில்லாத உங்களை காயப்படுத்தின உறவுகள் தானாவே உங்களை விட்டு விலகிடுவாங்க. உங்க மன உறுதி அதிகமாகும். உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் தெரியும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்க வாழ்க்கைக்கான சரியான முடிவுகளை நீங்களே எடுக்கத் தொடங்குவீங்க. எல்லாத்துக்கும் மேல உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாம் இனி வரப்போற காலத்துல உங்களை தேடி வருவாங்க. உங்க வாழ்க்கை இனி ஒரு சொர்க்கமா மாறப்போகுது. ஆனா கன்னி ராசிக்காரர்களே, இந்த தை மாசத்துல நீங்க சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காதீங்க. கோபத்தை குறைச்சிக்கிட்டு சொற்களை நிதானமா பயன்படுத்துங்க. பண விஷயத்துல திடீர் செலவுகளை கட்டுப்படுத்துங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தோ கைமாத்தோ கொடுக்கறதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. உறவுகள் கிட்ட பேசும்போது தெளிவா பேசுங்க. தப்பான புரிதலுக்கு இடம் கொடுக்காதீங்க. உடல் நலத்துல சின்ன பிரச்சனைனா கூட அலட்சியம் காட்டாதீங்க. போதுமான அளவு தூங்குங்க. பழைய கசப்பான சம்பவங்களை திரும்ப திரும்ப நினைச்சு பார்க்காதீங்க. உங்க ரகசியங்களை யார்கிட்டையும் பகராதீங்க. சோஷியல் மீடியாவுல தேவையில்லாத பதிவுகளை போட வேண்டாம். முக்கியமா கையெழுத்து போடும்போது கவனமா இருங்க. யாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் வாக்குறுதி கொடுத்துடாதீங்க. பழைய நினைவுகள்ல சிக்கி மனசை வருத்திக்காதீங்க. பொறாமை, மத்தவங்களோட உங்களை ஒப்பிட்டு பார்க்கிறது, இதெல்லாம் வேணாங்க. பயணங்கள் செய்யும்போது கூடுதல் ஜாக்கிரதையா இருங்க. அப்பா அம்மா பெரியவங்களோட ஆலோசனைய மதிச்சு நடங்க. சில இடங்கள்ல இல்ல அல்லது முடியாதுன்னு சொல்ல கத்துக்கோங்க. அப்பதான் நீங்க எந்த பிரச்சனையிலையும் சிக்காம இருக்க முடியும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குன்னு நினைக்காதீங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு விளக்கு ஏத்தி வச்சு அந்த ஒளியில உங்க குலதெய்வத்தை நினைச்சு கும்பிடுங்க. குலதெய்வம் தெரியாதவங்க கூட வீட்ல தீபம் ஏத்தி மனமுருகி வேண்டிக்கோங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கும். அதே மாதிரி தினமும் காலையில எந்திரிச்ச உடனே சூரிய பகவான ஒரு நிமிஷம் பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்க. அவரோட அருள் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் சாதகமா இல்லைன்னா கூட அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையே வெளிச்சமா மாத்திடும். உங்க கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும். நம்ம கன்னி ராசிக்காரங்க சுறுசுறுப்பானவங்க, எல்லாரையும் கவரக்கூடிய வசீகரமானவங்க. நீங்க திறமைசாலிகள், புத்திசாலிகள். யார்கிட்ட எப்படி பழகணும்னு உங்களுக்கு தெரியும். கணக்கு வழக்குல நீங்க கில்லாடிங்க. நீங்க உங்க அறிவை சரியா பயன்படுத்தினா வாழ்க்கையில பெரிய உயரங்களை தொடலாம். குறிப்பா இந்த ஜனவரி பதினைந்திலிருந்து பதினேழாம் தேதிக்குள்ள சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன்னு நாலு கிரகங்களும் ஒன்னா சேர்றது உங்களுக்கு பெரிய யோகத்தை தரும். வெளிநாடு போற வாய்ப்பு, விசா பிரச்சனைகள் சரியாகிறதுன்னு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அரசாங்க ஊழியர்கள், அரசியல்வாதிகளுக்கு ஒரு பெரிய பதவி உயர்வு காத்துட்டு இருக்கு. கமிஷன், ரியல் எஸ்டேட், வங்கி வேலைகள்ல இருக்கிறவங்களுக்கு நேரம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்சதையெல்லாம் சாப்பிடுறவங்களா? இல்லைங்க. யார் ஒருத்தர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்தோட மிகப்பெரிய கோடீஸ்வரன். அந்த பெரிய யோகம் இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மனிதனா பிறந்த எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த ஆசையை அடையணும்னா வெறும் கனவு மட்டும் போதாது. முழு மனசோட உழைக்கணும். சரியான திட்டமிடல் வேணும். அப்படி உழைச்சா நிச்சயமா நீங்க நினைச்சது நடக்கும். உங்க வாழ்க்கையில பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழப் போறீங்க. வாழ்க்கைங்கிறது ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ வேண்டியது. போராட்டமே வாழ்க்கைன்னு நினைக்காதீங்க. இனி உங்களுக்கு எல்லாமே சுகமா அமையும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, நன்றி, வணக்கம்.